siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோகிணி இந்த சிட்டியால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் பெரிய பிரச்சனை வரப்போகுது, அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனா கிட்ட சொல்லிட்டு கார் எடுத்துட்டு அங்கேருந்து சவாரிக்கு கிளம்பலான்னு நினைக்கும் போது கார் அவரால் எடுக்கவும் முடியல. அங்கே உடனே முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. இன்னைக்கு என்ன நமக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு யோசிக்க உடனே அங்கே வந்த மீனாவும், என்னங்க இவ்வளோ நேரம் ஆகுது, நானே பூ கொடுக்க கிளம்பிட்டேன், ஆனால் நீங்கள் உங்கள் சவாரிக்கு கிளம்பலையான்னு கேட்க, என்னன்னு மீனா சொல்கிறது, என்னாச்சுன்னு தெரியல, காரை எடுக்கவே முடியல, என்ன பிரச்சனைன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனாவும், நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, இன்றைக்கி நீங்கள் சவாரிக்கு போக வேண்டாம், வீட்லேயே இருங்க. ஏன்னா நீங்கள் சவாரிக்குன்னு கிளம்பும்போது நிறைய பிரச்சனை வந்துருச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா? நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நீயே கஷ்டப்பட்டு பூ கொடுத்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிற, இப்படி கார் டிரைவராக இருக்கிற நான் வேலைக்கு போகாமல் இருந்தால் அது எப்படி மீனா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே கார் எடுக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாரு முத்து. ஆனால் கார் அவரால் எடுக்க முடியலன்னு உடனே, பார்த்தீங்களா, இதுக்கு தான் சொன்னேன் இப்போதைக்கு நீங்கள் எங்கேயும் போக வேண்டான்னு, நீங்கள் தான் என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம காருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்ச அண்ணனை வர சொல்லி பார்த்தா எல்லாம் சரியாயிரும், அதுக்காக வேலைக்கே போகாமல் இருக்கிறதா நான் முடிவெடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது மீனா யோசிக்கிறாங்க. ஏற்கனவே கோயிலில் பார்த்த அந்த அம்மாவும் ஏதோ என் வீட்டுக்காரருக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு சொன்னாங்க, ஆனால் இப்படி இவர் சவாரிக்கு கிளம்பும்போது இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இங்கே என் வீட்டுக்காரருக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு வீட்டுக்குள்ளே போய் மறுபடியும் இங்கே நல்லபடியாக வேண்டிக்கிறாங்க மீனா. இங்கே முத்துவும் கார் எடுத்துகிட்டு சவாரிக்காக கிளம்பிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனா பூ கொடுக்க போகிறாங்க. தன்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது மீனாவுக்கு முத்துவோட ஞாபகமாகவே இருக்குது. அந்த சமயம் இங்கே சிட்டியும் அவரோட ஆளுங்க கிட்ட நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, அந்த முத்து இப்போ சவாரிக்கு கிளம்பிட்டானான்னு கேட்க, ஆமாண்ணே அவன் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான், ரொம்ப நேரமாக கார் எடுக்காமையே இருந்தான், நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடுறோம், இனி இந்த முத்து உங்கள் வழியில் வரவே மாட்டான், முத்துவே இருக்க மாட்டான்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே மீனாவும் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக பூக்கடைக்கு போகிறாங்க. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இன்றைக்கி என்னன்னே தெரியலம்மா, காலையிலேருந்து என் வீட்டுக்காரர் சவாரிக்கு கிளம்பும் போதெல்லாம் ஒவ்வொரு பிரச்சனையாக வந்தது. இன்றைக்கி நீங்கள் வேலைக்கே போக வேண்டான்னு சொல்லி ஏதோ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனாலும் இங்கே உங்கள் மாப்பிள்ளை முத்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாருமா அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிற, எப்பயுமே முத்து மாப்பிள்ளை அவர் வேலையை தானே பார்ப்பாரு, இன்றைக்கி என்ன அப்படின்னு சொல்ல, நடந்த எல்லாத்தையுமே சொல்லும்போது, நீ முதல்ல கோயிலுக்கு வா, நல்லா வேண்டிக்க, முத்து மாப்பிள்ளைக்கு எதுவும் எந்த பிரச்சனையும் வராது, எதுவும் நடக்காது, நீ இப்படி மனசு வேதனைப்படாத மீனா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மீனாவோட அம்மாவும் மீனாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக இங்கே வேண்டிக்கிறாங்க. அந்த சமயம்தான் மீனா நினைக்கிறாங்க, இப்போ என் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு, என்ன செய்கிறாருன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் நல்லாயிருக்கும், என்ன பெரிய சவாரியாக இருந்தாலும் வீட்டுக்கு அவரை சீக்கிரமாக வர வைக்கணும், எனக்கு ஏதோ சரியாகவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்த மீனா உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
முத்துவும் சவாரிக்கு போயிட்டுருக்காரு. அந்த சமயம் மீனா ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு இங்கே என்ன மீனா அப்படின்னு கேட்க, இல்லைங்க வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்ல, சரி மீனா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. அங்கே சவாரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் செட்டுக்கு திரும்பி வரும்போது இங்கே சிட்டியோட ஆளுங்களும் முத்துவோட கார் பின்னாடியே போகிறத சிட்டி கவனிக்கிறாரு. இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எதுக்காக நம்ம கார் பின்னாடி வராங்க, அதுவும் நான் சவாரிக்கு போன இடத்துக்குலாம் வந்திருக்காங்க, இவங்கள பார்த்தா அந்த சிட்டியோட ஆளுங்க மாதிரிலாம் இருக்குது, ஒருவேளை சிட்டி வெளியில் வந்துட்டானா இவங்களால நமக்கு எதுவும் பிரச்சனை வரப்போகுதா, இவங்க வேற என்ன செஞ்சுருக்காங்கன்னு தெரியலையே, நம்ம கார் பின்னாடியே வந்துட்டுருக்காங்க, நம்ம காரை நிப்பாட்டி என்ன ஏதுன்னு கேட்டுடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி சவாரியெல்லாம் முடிச்சாச்சு, மீனா வேற எந்த பிரச்சனையும் வராமல் யார்கிட்டையும் பிரச்சனை செய்யாமல் சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்கன்னு வேற சொல்லியிருக்கா. நம்ம செல்வத்தை பார்த்து பேசிட்டு அப்படியே பேசாமல் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணும்போது மறுபடியும் மீனா ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே முத்துவும், மீனா ரொம்ப பதட்டமாக இருக்கா, நமக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயப்படுறா, காரை நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் மீனா கிட்ட பேசுவோம் அப்படின்னு காரை ஓரமாக நிப்பாட்டிட்டு மீனா கிட்ட ஃபோன் பேசுறதுக்காக கார்லேருந்து வெளியில் வராரு முத்து. அந்த சமயம் இங்கே சிட்டியோட ஆளுங்க அவர் சொன்ன மாதிரியே காரும் இருக்கக்கூடாது முத்துவும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு பெரிய வேலையை செய்கிறாங்க. ஆனால் வெளியில் மீனா கிட்ட ஃபோன் பேச வந்த முத்துவுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலை. ஆனால் முத்துவோட காருக்கு தான் பெரிய பிரச்சனை வருது. இங்கே முத்துவோட காரே இல்லாமல் ஆயிடுது. இதை பார்த்த சந்தோஷத்தில் இங்கே சிட்டி என்ன சொன்ன மாதிரியே செஞ்சிட்டோம், ஆனால் அந்த முத்து வெளியில் வந்துட்டானே, அவன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்தால் முத்து நம்மளை பார்த்துருவான்னு உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முத்துவும் தன்னுடைய காரோட நிலமையை பார்த்துட்டு கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஆயிருச்சே, மீனா நல்ல வேலை ஃபோன் பண்ணா, இல்லைனா நானும் அந்த காரில் இருந்திருந்தேனா என்ன வேணாலும் ஆயிருக்கலாம் அப்படின்னு இங்கே அழுதுகிட்டே முத்துவும் நடந்ததெல்லாம் மீனா கிட்ட சொல்கிறாரு. உடனே மீனாவும், நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே சரியாக நடக்கலை, நீங்கள் எங்கேயும் போக வேண்டான்னு, நீங்கள் கார் எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கவே கூடாது, நல்ல வேலை கார் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எதுவும் பெருசாக பிரச்சனை இல்லைல்லங்க, நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வாங்க, நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மீனா சொல்கிற, இந்த காரை நீ எவ்வளோ ஆசை ஆசையாக எனக்கு வாங்கி கொடுத்த, ஆனால் யாரோ திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க, அந்த சிட்டி வெளியில் வந்துட்டான்னு நினைக்கிறேன், அவனோட ஆளுங்க என் கார் பின்னாடியே வரதை நான் பார்த்தேன், ஆனால் அவங்க தான் ஏதோ திட்டம் போட்டு இப்படி பண்ணியிருக்காங்க மீனா, என்னுடைய காரே இல்லாமல் போயிருச்சே மீனா அப்படின்னு சொல்லி அழுகும்போது, எங்க நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நானே வரேன்னு சொல்ல, இல்லை நான் வீட்டுக்கு வந்துடுறேன் மீனா அப்படின்னு தன்னுடைய காரை பார்த்து முத்து ரொம்ப கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவும் செல்வத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு நடந்ததெல்லாம் சொல்லி செல்வத்தை அங்கே வர வைக்க, செல்வமும் என்ன முத்து இப்படி ஆயிருச்சு, அப்போ உனக்கு நல்லா தெரியுமா இந்த பிரச்சனைக்கு காரணம் இந்த சிட்டி தானான்னு சொல்ல, இப்போ எனக்கு எதுவுமே யோசிக்க முடியல, என் காரை நான் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன்னு உனக்கு தெரியும். காரே இல்லாதப்ப மீனா தான் இந்த காரை எனக்கு வாங்கி கொடுத்தா. ஆனால் நல்ல வேலை இப்பையும் மீனாவால் தான் எனக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லி அழுகும்போது, சரிவா முத்து, உன்னை நான் வீட்டில் கொண்டு போய் விடுறேன்னு முத்துவை வீட்டுக்கு செல்வம் கூட்டிகிட்டு போறாரு. முத்துவும் கண் கலங்கிக்கிட்டே வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு அண்ணாமலை, முத்து என்னப்பா ஆச்சு, ஏன் அழுதுகிட்டே வர? ஆமாம் செல்வம், என்ன பிரச்சனை? முத்து என்ன சவாரிக்கு தானே கிளம்பி போனா, என்னாச்சுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே செல்வம் சொல்கிறாரு. முத்துவுக்கு இருந்த காரும் இப்போ இல்லை அப்படின்னு சொன்ன. இதெல்லாம் யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்க, யாருன்னு சரியா தெரியலப்பா. சரி நான் கிளம்புற முத்து, நீ வீட்லேயே இரு, ஏதாவது பிரச்சனைனா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப மீனாவும் வீட்டுக்கு வராங்க. முத்துவோட நிலைமையை பார்த்துட்டு மீனா ரொம்ப அழுகுறாங்க. நல்ல வேலை உங்களுக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்ல, மீனா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின அந்த காரும் இல்லையே மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க கார் இல்லைன்னா நம்ம எத்தனை கார் வேணாலும் வாங்கலாம், ஆனால் நீங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையாக ஆனாலும் என்னால் தாங்கிக்க முடியாது. நான் இதுக்கு தான் காலையிலேயே சொன்னேன், ஏதோ சரியா இல்லை, நீங்கள் வேலைக்கு இன்னைக்கு போக வேண்டான்னு. நல்ல வேலை மீனா நீ ஃபோன் பண்ண, அதனால தான் காரை நிறுத்திட்டு நான் வெளியில் வந்தேன். நான் காரில் இருந்திருந்தா நீ என்னை இப்போ என்னை பார்த்துருக்கவே முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையும் சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் இதை கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனாவும் உங்களுக்கு எதுவுமே ஆகாது, உங்களுக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க. அந்த சமயம் இதை பார்த்துட்டு இருந்த ரோகிணி யோசிக்கிறாங்க, அப்போ இந்த முத்துவுக்கு எதுவும் ஆகலையா, என்னவோ முத்துவை ஏதோ செய்ய போறேன்னு அந்த சிட்டி என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தா, கார் மட்டும்தான் இப்போ இல்லையா, அப்போ காருக்கு பெரிய பிரச்சனை வந்திருக்கு போலயே, நல்லதுதான், இந்த முத்து இனி எப்படி வேலைக்கு போறாரு சம்பாதிக்கிறாருன்னு பார்க்குறேன். மீனாவும் முத்துவும் கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரையும் நம்மளால எதுவுமே செய்ய முடியல. ஆனால் இப்போ இந்த மீனா முத்துவுக்கு சரியான பதில் கொடுத்துருக்காரு இந்த சிட்டி. இன்னும் இந்த சிட்டி இந்த முத்துவை சும்மா விட மாட்டாரு. இந்த முத்துவுக்கு எப்படியாவது இன்னும் பெரிய பிரச்சனையை சிட்டி மூலமாக வரதான் போகுது அப்படின்னு ரோகிணி நினச்சிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மீனாவும் முத்துவுக்கு ஆறுதலாக இருக்காங்க. இதை பார்த்தா அண்ணாமலை, முத்து என்ன தப்பாக நினைக்காத, உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் கூட எதிர்பார்க்கல. ஆனால் மீனா சொல்கிற மாதிரி இப்போ நீ நல்லா இருக்கனா அதுக்கு காரணம் மீனா தான். கார் தானே, எப்படியாவது அதை வாங்கிடலாம்ப்பா, ஆனால் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் எங்களாலலாம் தாங்கியிருக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலையும் கண் கலங்க உடனே விஜயா சொல்கிறாங்க, இதுக்கு தான் இந்த மீனாவை கல்யாணம் பண்ணதுலேருந்தே இந்த முத்துவுக்கு இப்படி தான் நடக்குது. ஏற்கனவே வாங்கின காரும் இல்லாமல் இருந்தான், இப்போ ஏதோ மீனாவே புது கார் வாங்கி கொடுத்தா அதுவும் இப்போ இல்லையா, எப்படி இவன் சம்பாதிச்சு குடும்பத்தெல்லாம் பார்த்துப்பான்? இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நடக்குது. என்ன மீனா அப்படின்னு சொல்ல, அத்தை போதும், நீங்கள் யாரை தப்பாக பேசுகிறீங்க தெரியுமா? உங்கள் பையன் முத்துவை, அவர் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரு இப்படி நடக்கிறதுக்கு? பரவாயில்லத்த நான் இருக்கேன், அவருக்கு எந்த பிரச்சனையும் வரலல்ல, எனக்கு அதுவே போதும். ஒரு காரணத்தை எனக்கு முடிஞ்ச அளவு அவரை நான் கண்டிப்பாக பெரிய ஆளாக்குவேன். 2-3 காரை வாங்கி கொடுத்து என் வீட்டுக்காரர் யாருன்னு உங்களை எல்லாருக்கும் நான் புரிய வைப்பேன், நீங்கள் வாங்க அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற முத்துவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க மீனா. உடனே அண்ணாமலையும் விஜயா கிட்ட, ஏன் விஜயா இப்படிலாம் பேசுகிற? முத்து அழுதுகிட்டே வந்து நிற்கிறான், நீ ஒரு அம்மாவா இருந்து ஆறுதலாக இருப்பேன்னு பார்த்தா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க.
நீ இப்படி பேச பேச எனக்கு உன் மேலே கோவம் வருதே தவிர்த்து உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் அங்கே தன்னுடைய ரூமுக்கு போகிறாரு. இங்கே முத்து தன்னுடைய காரை நினச்சி அழுதுகிட்டே இருக்காரு. இங்கே மீனாவும், நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும், கார் தானே, நம்ம இன்னொரு கார் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க முத்துவுக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்லரில் வேலை பார்த்துட்ருக்கிற இங்கே ரோகிணியை பார்க்க வித்யா கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத கவனிக்கிறாங்க வித்யா. உடனே வித்யாவும், என்னாச்சு ரோகிணி, உன் மாமியார் உன்னை ஏற்றுக்கிட்டாங்களா? மனோஜ் உங்ககிட்ட சந்தோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டாரா? ஏன் கேட்குறேன்னா இத்தனை நாள் ரொம்ப சோகமாக இருந்த, ஆனால் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கியேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை வித்யா, இந்த சிட்டிக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சேன், அதுக்காக இன்னைக்கு முத்துவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு தெரியுமா? ஆனால் என்ன, முத்துவுக்கு தான் எதுவுமே ஆகலை, நான் எதிர்பார்த்தது நடக்கலை, ஆனால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே வித்யாவும், எனக்கு ஒன்றுமே புரியல, தெளிவாக தான் சொல்லு, என்ன வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த சிட்டி எனக்கு ஏற்கனவே ஃபோன் பண்ணி முத்துவோட கார் சாவியை கேட்டதா சொன்னேன்ல, நீ கூட அந்த சிட்டிக்கு உதவி செய்யாத அப்படின்னு சொன்னியே, ஆனால் நான் செஞ்ச உதவியால் இன்னைக்கு முத்துவுக்கு காரே இல்லை, இனி முத்து சவாரிக்கு போகவும் முடியாது, வேலை செஞ்சு சம்பாதிக்கவும் முடியாது. ஆனால் என்ன, முத்துவுக்கு பிரச்சனை செய்ய போறேன்னு சொன்ன சிட்டியால் அதை மட்டும் செய்ய முடியல, எப்படியோ முத்துக்கு ஒன்றும் ஆகாமல் வீட்டுக்கு வந்துட்டாரு, ஆனால் கண்டிப்பாக முத்து மீனாவை அந்த சிட்டி சும்மா விடவே மாட்டாரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லி முத்து கண் கலங்கிக்கிட்டே வீட்டுக்கு வந்த விஷயத்தையும் சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே வித்யாவும், என்ன சொல்கிற ரோகிணி, நீ ஏன் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்க, நீ எதுக்கு அந்த சிட்டிக்கு உதவி செய்யணும்? உன் வீட்டில் இருக்க மீனா முத்து அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு நீ காரணமாக இருந்திருக்க, இப்போ அவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு அவங்க அழுகிறத பார்த்து சிரிக்கிறியே, இதெல்லாம் தப்பு இல்லை. உன்னை விட அந்த மீனாவும் முத்துவும் ரொம்பவே நல்லவங்க, நீ என்னெல்லாம் செய்கிறேன்னு தெரிஞ்சுதான் செய்றியா? இப்படி நீ செஞ்சிருக்கேன்னு உன் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சா அந்த மனோஜ் மட்டும் இல்லை, உங்கள் மாமியாரும் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அது எப்படி தெரியும்? அந்த சிட்டி எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவார், இப்போ நான் உன்கிட்ட மட்டும்தான் உண்மையை சொல்லியிருக்கேன், நீ என்னை பற்றி யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு உன் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது வித்யா, பார்த்துக்கிட்டே இரு. என்னை வீட்டை விட்டு அந்த முத்துவும் மீனாவும் வெளியில் அனுப்பணும்னு நினச்சாங்கல்ல, இனி அவங்களுக்கு தான் இதெல்லாம் நடக்க போகுது. கார் இல்லாமல் முத்து அழுதுகிட்டே நிற்கும் போது கூட எங்கள் விஜயாத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? இனி நீ சவாரிக்கு போக முடியாது, உனக்கு பெருசாக வருமானம் வராதான்னு மீனா முத்துவை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தினாங்க. இனி எந்த வருமானமும் இல்லாத முத்துவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, என்ன மாதிரியே அந்த முத்துவை மதிக்க மாட்டாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்க சந்தோஷமாக தானே இருக்கும், ஏன்னா அந்த முத்து மீனாவால் தானே என்னை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்தது. இங்கே விஜயாத்தையும் என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனால் அவங்களே என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுக்கு காரணம் மீனாவும் முத்துவும் தான். அப்புறம் அவங்கள நான் சும்மா விட்டுருவேன்னா என்ன, நான் செய்யணும்னு நினச்ச எல்லாத்தையும் அந்த சிட்டி செஞ்சிட்ருக்காரு, அதனால் அதெல்லாம் பார்த்து நான் சந்தோஷப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு ரோகிணி பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இங்கே வித்யாவுக்கு ரொம்ப கோவம் வருது. முத்துவும் மீனாவும் ரொம்ப நல்லவங்க, ஆனால் ரோகிணி திருந்தவே மாட்டா. முத்து மீனாவை பற்றி ரோகிணி புரிஞ்சுக்கல, ஆனால் முத்துவும் மீனாவும் என் வாழ்க்கையில் நிறைய நல்லது செஞ்சுருக்காங்க, இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதும் அவங்களால தான். எனக்குன்னு வீடு வாங்குறதா நினச்சி அந்த கதிர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறாமல் இருந்ததும் முத்து மீனாவால் தான். இப்படிப்பட்ட முத்து மீனாவுக்கு ரோகிணி பிரச்சனை செஞ்சா நான் கண்டிப்பாக இதை பற்றி மீனா கிட்ட சொல்லணும். அப்போ தான் முத்துவுக்கும் மீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளால் ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியும் அப்படின்னு வித்யா நினைக்கிறாங்க. உடனே வித்யாவும், சரி ரோகிணி, நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எப்படி இதை மீனா கிட்ட சொல்ல? ரோகிணி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னா அப்புறம் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துட்டா ரோகிணி என் ஃப்ரெண்டு, ரோகிணி அப்புறம் என்கிட்ட பேச மாட்டாளே, உண்மையை சொல்லிடலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க வித்யா. வீட்டுக்கு வந்த வித்யாவும் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க அவங்களுக்கு ரோகிணியை விட மீனா முத்து சந்தோஷம்தான் முக்கியம். மீனா முத்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க, நாமளும் கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செஞ்சு நல்ல பேர் வாங்கணும். அப்போ தான் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு அவங்க உதவியாக இருப்பாங்க. இந்த ரோகிணி எப்பயுமே அந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றிக்கிட்டே தானே இருப்பா, இதுதானே ரோகிணியோட வேலை. ஆனால் இந்த முறை ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, மீனா முத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு வித்யா முடிவெடுக்கிறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட சொல்கிறாரு, மீனா ஏதாவது டெக்கரேஷன் ஆர்டர் இருந்தால் சொல்லு, உனக்கு உதவி செய்கிறேன். இன்னொரு கார் வாங்குற வரைக்கும் நான் வீட்டில் சும்மா இருந்தால் சரிப்பட்டு வராதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நாம் 2 கார் வச்சுருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன கார் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன சும்மா இருக்கிறதா யார் சொன்னாலும் என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் வேலை செய்யலாம் வேண்டாம், ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வித்யா மீனாக்கு ஃபோன் பண்ண உடனே என்ன வித்யா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை முத்துவோட நிலைமை எனக்கு தெரியும், நீங்களும் முத்துவும் வீட்டுக்கு கிளம்பி வரீங்களா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்ல. இல்லை வித்யா, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு. என் வீட்டுக்காரர் ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காரு, அதனால் அவரை எப்படி கூப்பிட்டுட்டு வரேன்னு தான் யோசிக்கிறேன்னு சொல்லும்போது, சரி மீனா நீங்களாவது வாங்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முத்துவை வீட்டில் இருக்க சொல்லிட்டு வித்யாவை பார்க்கறதுக்காக மீனா கிளம்பி போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. மீனா வந்த உடனே இங்கே வித்யாவும், என்ன மீனா, நான் ரோகிணி மூலமாக நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், இப்போ முத்து எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது, எல்லாரும் நல்லா தாங்க இருக்கோம், ஏன் இந்த கார் இல்லைன்னா எங்களால் இன்னொரு கார் வாங்க முடியாதா என்ன, ஆனால் இப்படி செஞ்சது யாருன்னு தான் கண்டுபிடிக்கணும்னு நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, உடனே வித்யாவும், தப்பாக நினைக்காதீங்க மீனா, இதை பற்றி பேச தான் நான் கூப்பிட்டேன், எனக்கு உண்மை என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, என் வீட்டுக்காரரோட காருக்கு இப்படி ஆனதுக்கு யார் காரணம்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மீனா, நீங்கள் எவ்வளவோ எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, அதுக்காக நானும் உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், அந்த உங்கள் வீட்டில் நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் வீட்டில் உள்ளவங்க தான் இப்படி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது, சொல்லப்போனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்க தான், ஆனால் சொல்லலாமா வேண்டாமான்னு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே மீனா கண் கலங்கிக்கிட்டே, நீங்கள் யாரை பற்றி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் உண்மை தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள், அது எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே வித்யாவும் தனக்கு தெரிஞ்ச உண்மையை மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் அந்த சிட்டையும் ரோகிணியும் தான் அப்படின்ற உண்மையை சொல்ல, இதை கேட்ட மீனா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, எங்கள் வீட்டில் இருக்க ரோகிணியா? அப்போ அந்த சிட்டி வெளியில் வந்துட்டானா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, வெளியில் வந்து 2 நாள் ஆகுது. வந்த உடனே தனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச முத்துவை சும்மா விடக்கூடாதுன்னு திட்டம் போட்ட சிட்டி இங்கே உதவி கேட்டு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். ஆனால் ரோகிணி முதல்ல அதெல்லாம் என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்ன உடனே ரோகிணி வேற வழி இல்லாமல் அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டு முத்துவோட கார் சாவியை எடுத்து சிட்டிக்கிட்ட கொடுக்க, சிட்டியும் இங்கே சவாரிக்கு முத்து போகும்போது முத்துவுக்கு மட்டும் இல்லை இந்த காருக்கும் பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லி என்னவோ பெரிய திட்டம் போட்டிருக்கான். ஆனால் நல்ல வேலை முத்துவுக்கு எதுவுமே ஆகலை. நீங்கள் சொன்ன மாதிரி எப்படியும் நீங்கள் இன்னொரு கார் வாங்கிடுவீங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சுட்டு நீங்களும் முத்துவும் அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு ரோகிணி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கா. என்கிட்டயே வந்து இதெல்லாம் சொல்லும்போது தான் ரோகிணியோட உண்மையான குணத்தையே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரோகிணிக்கு நல்லது செய்யவே தெரியாது போல. நான் ரோகிணிக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் உங்கள் 2 பேரையும் ரோகிணி புரிஞ்சிக்காம அந்த சிட்டி கூட சேர்ந்து உதவி செஞ்சதை என்னால் ஏற்றுக்கவும் முடியல, ஒத்துக்கவும் முடியல. அதனால தான் இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அந்த ரோகிணியை நீங்கள் நம்பவே நம்பாதீங்க. ரோகிணி கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களால் தான் அந்த வீடு வாங்கும்போது கதிர்கிட்ட நாங்கள் ஏமாறாமல் இருந்தோம். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் மீனா. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா இதை உங்ககிட்ட மறைக்கணும்னு எனக்கு தோணலை. உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சி தான் நான் ரோகிணியை பற்றி உண்மையை சொன்னேன். என்னதான் இருந்தாலும் ரோகிணி என் ஃப்ரெண்டு. ஆனால் ரோகிணி இந்த சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி இப்படியெல்லாம் செஞ்சுருக்கவே கூடாது. சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு ரோகிணி இன்னும் நிறைய பிரச்சனையை உங்களுக்கு செய்வா. அதுக்காக தான் நீங்கள் ரோகிணியை நம்பாதீங்கன்னு சொன்னேன் அப்படின்ற உண்மையை சொல்ல ரோகிணி மேலே மீனாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. வித்யா சொன்ன உண்மை மூலமாக ரோகிணி என்ன செஞ்சுருக்காங்க, சிட்டியும் ரோகிணியும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது மீனாவுக்கு தெரிய வர, இன்னைக்கு ரோகிணியை சும்மா விடக்கூடாது, இந்த சிட்டியவும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. மீனா ரொம்ப கோவத்தில் இருக்கிறதுனால வித்யா சொல்கிறாங்க, நான் தான் இந்த உண்மையை சொன்னேன்னு ரோகிணி கிட்ட சொல்லிடாதீங்க. ஆனால் நீங்கள் அந்த வீட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முத்துக்கிட்டேயும் சொல்லுங்கள், அவர் சீக்கிரமாக கார் வாங்கிடுவார். எதுக்கும் நீங்கள் 2 பேரும் மனவேதனையாக இருக்கவே கூடாது. நீங்களும் முத்துவும் எப்பயுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வித்யா சொல்ல கண் கலங்கிக்கிட்டே மீனாவும் ரொம்ப நன்றி வித்யா, தெரிஞ்ச உண்மையவாது என்கிட்ட சொன்னீங்களே, உங்கள் ஃப்ரெண்டு ரோகிணியை பற்றி இப்போவாது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அது போதும். இனி அந்த ரோகிணி இல்லை, அந்த சிட்டியே நினச்சாலும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட மீனா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மீனா ரொம்ப கோவமாக வரதை விஜயா கவனிக்கிறாங்க. என்ன மீனா, நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வந்திருக்க போல, அதான் ரொம்ப கோவமாக இருக்கியா? ஏன் கேட்குறேன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் எதுக்காக நீ வெளியில் போன அப்படின்னு கேட்க, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக போனேன், உங்கள் மருமக ரோகிணியை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலை, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் அங்கே வந்து நிற்க, உடனே ரோகிணியும், ஏன் மீனா என்னை பற்றி பேசலைன்னா நீங்கள் அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா? எதுக்காக என்னை பற்றி பேசுகிறீங்க? நான் எந்த உண்மையை மறைச்சேன்னு என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கீங்க. தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க மீனா, ஏதாவது சொல்லி என்ன எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டி விட்டுறாதீங்க, நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், என்னது நீங்கள் எந்த தப்பும் செய்யலையா?
யார் சொன்னது? இப்போ எங்களுக்கு கார் இல்லை, என் வீட்டுக்காரருக்கு பெரிய பிரச்சனை வரணும்னு திட்டம் போட்டதே நீங்கள் தானே. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்களுக்கு தெரியாமல் என் வீட்டுக்காரரோட கார் சாவியை எடுத்து அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துருப்பீங்க அப்படின்னு மீனா பேச ஆரம்பிக்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், மீனாக்கு அப்போ உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவங்க இப்படி கேள்வி கேட்குறாங்க. யார் இந்த உண்மையை சொல்லியிருப்பா? கண்டிப்பாக சிட்டிக்கு நான் உதவி செஞ்சதை சிட்டி சொல்லியிருக்கவே மாட்டானே அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே முத்துவும், என்ன மீனா என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க, அப்படி என்ன உண்மையை கண்டுபிடிச்சுன்னு சொல்ல, உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இப்போ கார் இல்லாமல் உட்காந்து அழுதுட்ருக்கீங்களே, அதுக்கு காரணம் இந்த சிட்டியும் இந்த எப்பயும் பொய் சொல்லி ஏமாத்துற இந்த ரோகிணியும் தாங்க. இவங்களெல்லாம் நம்பி நம்ம வீட்டில் தங்க வைக்கிறோம்ல, அதனால தான் ரோகிணி நம்மளை அவமானப்படுத்தணும், நாம் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு என்னெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? இந்த உண்மை எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா ரோகிணி? என்னை நம்புகிற ஒருத்தவங்க நடந்த எல்லாத்தையும் என்கிட்ட உண்மையாகவே சொல்லிட்டாங்க. இனியும் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா ஆதாரத்தெல்லாம் நான் வந்து காமிப்பேன், பரவாயில்லையான்னு சொல்ல ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம், இது என்னம்மா நீ தேவையில்லாத வேலையை செய்கிற? அப்போ சிட்டிக்கு உதவி செய்ய முத்துவோட கார் சாவி எடுத்து நீ தான் கொடுத்தியா? இங்கே என்னதாம்மா நடக்குதுன்னு கேட்க, இல்லை அங்கிள் நான் எதுவுமே செய்யலை, மீனா தேவையில்லாமல் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்ல, வேண்டா ரோகிணி, நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்னு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, அப்புறம் நான் அந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சேன்னா போலீஸை வர வைப்பேன், அதன் மூலமாக நீங்கள் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கவும் முடியாது, ஏன் வெளியில் வரவே முடியாது, பரவாயில்லையா, நீங்கள் அந்த சிட்டி கூட சேர்ந்து செஞ்சது அவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே ரோகிணியும் கண்கலங்கி ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. என்ன இந்த மீனா இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க, ஆதாரத்தை காமிப்பேன்றாங்க, போலீஸில் மாட்டி விட்டுருவேன்றாங்க, இந்த சிட்டியால் நாம தான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறோம், எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், முத்துவுக்கு கார் இல்லை அப்படின்ற கோவத்தில் மீனா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க போல, சிட்டி தான் பிரச்சனையை செஞ்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, உதவி செஞ்சதும் நான் தானே புரிஞ்சுக்கிட்டாங்க, அதான் வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் கேள்வி கேட்குறாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. ஆனால் பதில் பேசாமல் நிற்கிற ரோகிணியை பார்த்துட்டு மனோஜும், என்ன ரோகிணி இங்கே மீனா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருக்கேன்னா அப்போ மீனா சொல்கிறது எல்லாமே உண்மையா அப்படின்னு மனோஜும் கேள்வி கேட்க உடனே முத்துவும், என்ன மனோஜ் அவங்க அமைதியாக நிற்கிறத பார்த்தாலே தெரியல, ஏற்கனவே என் ஃபோனு இங்கே காணோன்னு நான் தேடிட்டு இருந்தப்போ கூட எனக்கு இந்த பார்லர் அம்மா மேலே தான் சந்தேகம் வந்தது, இப்போவும் என் கார் சாவியை எடுத்து அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்துருக்காங்க, இந்த பார்லர் அம்மாவை சும்மா விடவே கூடாது அப்பா, நான் இப்போவே இந்த சிட்டி ரோகிணி சேர்ந்து செஞ்ச இந்த தேவையில்லாத வேலைக்கு நான் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். ஆசை ஆசையாக மீனா எனக்காக வாங்கி கொடுத்த காருப்பா, அந்த கார் இப்போ இல்லை, நான் எப்படிப்பா சும்மா விட முடியும்? நானும் மீனாவும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு இவங்க செஞ்ச வேலையால் எனக்கு ஏதாவது ஆயிருந்திருந்தா இவங்க என்னப்பா பதில் சொல்லுவாங்கன்னு முத்து கேட்குறாரு. உடனே ரோகிணியும், இல்லை முத்து நீங்கள் அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆகும்னு நான் நினச்சி உங்கள் கார் சாவியை யாருக்கும் தெரியாமல் அந்த சிட்டிக்கிட்ட கொடுக்கல, அந்த சிட்டி எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னாருன்னு சொல்ல, நீங்கள் யாருங்க அந்த சிட்டிக்கு உதவி செய்ய? நீங்கள் எதுக்காக இப்படிலாம் செய்கிறீங்க? அப்போ ஏற்கனவே எனக்காக வந்த அந்த பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தானா? நீங்கள் தான் அப்போ என் ஃபோனை எடுத்துகிட்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுத்ததா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஏன் முத்து இப்படியெல்லாம் செய்கிறீங்க? மீனா நீங்கள் கோவப்படாதீங்க மீனா, செஞ்ச தப்பெல்லாம் அந்த சிட்டியாக தான் இருக்கும், வேணா போலீஸ்கிட்ட சிட்டியை மாட்டி விடுங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்டு அழுகுறாங்க. உடனே மீனா ரொம்ப கோவமாக ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க அந்த சிட்டிக்கு, அதெல்லாம் செய்ய முடியாது, மீனாவும் முத்துவும் எங்கள் வீட்டில் உள்ளவங்கன்னு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாமல் சிட்டிக்கு உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ நான் எதுவுமே செய்யலைன்னு பொய் சொன்னால் நான் ஏமாந்து அப்படியே நம்பிடுவேன் நினச்சிங்களா? உங்களையும் சும்மா விட மாட்டேன், அந்த சிட்டியவும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மீனா இருந்த கோவத்தில், என் வீட்டுக்காரரோட கார் இல்லாததுக்கு காரணமே நீங்களும் அந்த சிட்டியும் தானே, எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, இப்போ நான் போலீஸை வர வச்சேன், உங்கள் நிலமை என்ன ஆகும்னு புரிஞ்சுக்கோங்க, அவமானப்பட்டு நிற்பீங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும் வேண்டாம் மீனா, அப்படியெல்லாம் நீ செய்யாத, எல்லாரும் நம்மளை பார்த்தா என்ன நினைப்பாங்க, ரோகிணி நீ செஞ்சது பெரிய தப்பு, அதுக்காக முத்துக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே மீனா யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம், அப்படியே இந்த ரோகிணி எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டால் எங்கள் கார் கிடச்சிருமா, இல்லை இந்த ரோகிணி எங்களுக்கு புது கார் வாங்கி தருவாங்களா? மனோஜுக்கே உதவி செய்ய முடியாத நிலமையில தான் ரோகிணி இருக்காங்க, இந்த வீட்டில் ரோகிணியே இருக்கக்கூடாதுன்னு விஜயாத்தை நினைக்கிறாங்க, இதில் இவங்களால் எங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? இப்படி எங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் இந்த ரோகிணியால் செய்ய முடியும், இந்த ரோகிணி செஞ்ச தப்புக்கு சரியான பதில் நான் கொடுப்பேன் அப்படின்னு முத்துவை கூட்டிகிட்டு போகிறாங்க. போலீஸ்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணியும் சிட்டியும் தான். இந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு மூலமாக எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்தது, அவங்களே உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லுவாங்கன்னு இங்கே வித்யாவும் ரோகிணியை பற்றின உண்மையை சொல்ல ரோகிணியும் சிட்டியும் வசமாக மாட்டிக்கிறாங்க. ரோகிணியை தேடி வராங்க போலீஸ். ரோகிணி கண் கலங்கி அழுது மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் போலீஸை வர வைக்கிறாங்க. போலீஸ் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. அந்த சிட்டி யாருன்னு தெரியுமா? அவனுக்கு எதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்? அப்போ இந்த முத்துவோட ஃபோன் இல்லாமல் பெரிய பிரச்சனை வந்ததே, அதுக்கும் காரணம் நீங்களாக தானே இருப்பீங்க. நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு, இவங்க உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதுனால கிளம்புங்க அப்படின்னு சொல்ல ரோகிணி உடனே முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கவே மாட்டேன்னு சொன்னவங்க எல்லாரும் முன்னாடியும் முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதாலும் மீனா ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்க, சார் இவங்களெல்லாம் நம்பாதீங்க, கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்குங்க, இனி இவங்களால எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதுவும் அந்த சிட்டியால் இப்படிலாம் நடந்திருக்கு, ரெண்டு பேரையும் வெளியில விடாதீங்க சார்னு மீனா ரொம்ப கோவமா இப்படி ஒரு முடிவெடுக்க அவமானப்பட்டு போலீஸ் கூட கிளம்பி போறாங்க ரோகிணி. ரோகிணி உடனே மனோஜ் கிட்ட, மனோஜ் நான் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லும்போது இங்கே விஜயா சொல்றாங்க, அந்த ரோகிணி கிளம்பி போகட்டும், நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கா இந்த ரோகிணி, மீனா உண்மையை கண்டுபிடிச்சிருக்கா, அது மட்டும் இல்லை இப்படி செய்ய அந்த ரோகிணிக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? ரோகிணியை பார்க்க யாரும் போகக்கூடாது, யாரும் ரோகிணிக்கு உதவி செய்யக்கூடாது, ரோகிணி செஞ்ச தப்புக்கு நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு ரோகிணி மேலே இருக்கிற கோபத்தில் விஜயா இப்படி சொல்ல இங்கே அவமானப்பட்டு நிற்கிறாரு மனோஜ்.
இந்த சிட்டிக்கே உதவி செய்யக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனாலும் முத்து மீனாவை அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சேன். இப்போ சிட்டியும் வசமாக மாட்டிக்கிட்டான், நானும் வசமாக மாட்டிக்கிட்டேன். முத்து மீனாவால் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு எல்லார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ரோகிணி.